அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடங்களில் போர்வெல்லில் solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கான இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம். போர்வெல் ஆழம் வந்து ஒரு 140 அடி தான் இருக்குது. நம்ம ஒரு 100 அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். போரில் நல்ல தண்ணி இருக்குது. நல்ல சர்ப்ளஸாக தண்ணி 2 இன்ச்சுக்கான டெலிவரி நல்ல சர்ப்ளஸாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டு தேவை தான், ஒரு குறைவான விவசாய நிலம் தான். மரக்கன்றுகள் போடணும் அப்படின்ற அடிப்படை தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். பக்கத்தில் ஒரு மிகப்பெரியதான ஒரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் கொண்டு வந்து தண்ணி கொடுத்து அந்த தொட்டியில் இருந்துட்டு மறுபடியும் பாசனமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பொதுவாக 100 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து பேசிக்காக ஒரு HPயில் 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்துக்க முடியும். ஒரு 2 HP சிஸ்டம்ன்றது ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபோர்ஸான டெலிவரியை கொடுக்க முடியும். போர்வெல்லில் நமக்கு நல்ல சர்ப்ளஸாக தண்ணி இருந்தாலே போதும், நம்ம விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை சோலாரில் எடுத்துக்க முடியும். உங்கள் இடத்துலையும் இது போல் சோலார் செட்டப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.